என்னோட பேர் தினேஷ். நானும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க, புதுசாக கற்றுக்க வந்திருப்பீங்க. உங்களை மாதிரி ஒரு நாள் வந்து pvh வந்து ஃபாலோ பண்ணுறதுக்குல பிவிஹெச்னு சொல்லாமல் என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு கிளாஸில் உட்கார வச்சாங்க. போகும்போது என்னென்னு என்கிட்ட சொல்லலை, ஆனால் கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா நான் வந்து நிறைய வேறு மொடாலிட்டிலலாம் வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் வரைக்கும் பண்ண ஒரு பர்சன். அப்போது நம்ம முன்னாடி ஒன்று கற்றுருந்தோம் அப்படின்னா நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு கிளாஸுக்கு போனோம்னா ரொம்ப வெல்கமிங்காக அந்த லீடர்னா அந்த குருவாக இருந்தாருன்னா மேலே வந்து ரொம்ப வெல்கமிங்காக வச்சு அவர் தனியாக உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் கோயம்புத்தூர் வந்து 2017 ஆகஸ்டில் கேரளாவில் வந்து ஃப்ளட்டு வந்த டயத்தில் அந்த கிளாஸ் வந்து கேரளா போக முடியாத டயத்தில் அவங்க கோயம்புத்தூரில் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து உள்ளே போகும்போது பிராணாவயலட் ஹீலிங்னு தெரியாது, என்ன கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கிளாஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே போனவுடனே என் ஒய்ஃபு என்னோட அம்மாவை கூட கூப்பிட்டு வந்துட்டாங்க. என் ஒய்ஃபாக இருந்தால் கூடி கொஞ்சம் சத்தம் போட்டு கூப்பிட்டு வந்திருப்பேன். அம்மாவை கூட கூப்பிட்டு வரும்போது நம்ம அவங்ககிட்ட கோவத்தை காமிக்க முடியாதுன்னு அங்கே போய் உட்காந்துட்டோம். திடீர்னு உள்ளே போனோம்னா நம்ம கையில தான் ஃபோன் இருக்கு. கூகுளில் பிராணாவயலட் ஹீலிங்னா என்ன, யார் அவரு அப்படின்னு பார்த்தா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் முன்னாடி சேரை தூக்கி போட்டுட்டு இருந்தாரு. எனக்கு அது பார்க்கும்போது ஒய்ஃப்கிட்ட சொன்ன, பாரு இதுக்கு ஏதோ தப்பான இடத்துக்கு வந்துட்டோம், அவரே எல்லாத்துக்கும் சேர் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு, இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இது கரெக்டான இடம் இல்லை அப்படிங்கிற. சரி என்ன சொல்றது, கூட வந்துட்டோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போலான்னு கிளாஸ்ல உட்கார்றோம். இது என்னுடைய முதல் நாள் அனுபவம். உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா தலைவலி எல்லாம் மேலே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. என் ஒய்ஃபுக்கு வந்து மைக்ரைன் ப்ராப்ளம் ரொம்ப வருஷமா இருந்துச்சு. கூட்டத்துக்கு போனோம்னா தலைவலி வந்துடும். அந்த நாள் அவங்க அந்த தலையில ரிப்பனை கட்டிட்டு போலான்னு மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க நாள் ஃபுல்லாக. ஸோ இவங்களும் மேலே போனாங்க. ஒரு 2 நிமிஷம் சின்னதாக ஒரு டிவைன் கார்டு கொடுத்தாரு. அந்த டிவைன் கார்டை வந்து நெத்தி முன்னாடி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு ஹார்ட்லி 2 மினிட்ஸ் கீழே வந்துட்டாங்க. நான் கேட்டேன், கூச்சப்பட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க தலைவலி நல்லாயிருச்சு அப்படின்னாங்க. அப்போ இப்போ நம்ம வேற முடிவு பண்ணிட்டோம், நம்ம நிறைய சிந்திக்கிற ஆள், சிம்பிளாக என்ன சொல்லிட்டோம்னா இவர் ஒரு மந்திரவாதி அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம். அப்போ நம்பிக்கை எனக்கு இல்லை உண்மையை சொல்ல போனால். முதல் கிளாஸ் முடிச்சுட்டு வந்தோம், அஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அப்போ வந்து பிங்க் கலர்ல பேப்பர் அஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். என் ஒய்ஃபுக்கு வந்து இதில் ஒரு தீராத ஈடுபாடு. ஏன்னா அவங்க ஏதோ ஒன்று பிடிச்சாங்கன்னா அதை கடைசி வரைக்கும் போய் பார்க்கணும்னு ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. நம்ம வந்து யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க எந்த அளவுக்கு ஆணித்தரமாக சொன்னாலும் சரி, எனக்கு அது நடந்தால் மட்டும்தான் நான் நம்புவேன். அது வந்து நான் அந்த மாதிரி தான் வந்திருந்தேன் அது வரைக்கும். அடுத்த ஒரு 2-3 வாரத்தில் வந்து பானுமதி அம்மா கான்டாக்ட் எங்களுக்கு கிடைச்சிது. எங்கள் வீட்டிலேயே ஒரு கிளாஸ் போட்டாங்க. அந்த கிளாஸும் போட்டாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் பிடிச்சிருந்தது என்னன்னா, அஃபர்மேஷன் படித்தா எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு நிம்மதி.
ரொம்ப பரபரப்பான வாழ்க்கையில் இருக்கோம். நான் ஒரு எக்ஸ்போர்ட்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நிறைய ட்ராவல் பண்ணுறோம், நிறைய பேரை பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகள் வரும், புதுசு புதுசாக வரும். பிஸ்னஸில் ஏற்ற இறக்கம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு பிஸ்னஸ்னா என்றைக்குமே நமக்கு தகுந்த மாதிரியே இருக்காது. ஒன்று மேலே போவோம், ஒன்று கீழே வருவோம். ஒரு சில டைம் ரொம்ப சூப்பராக இருக்கும், அன்னைக்கு நாம தான் எல்லாம் நினச்சிருப்போம். ஒரு சில டைம் ரொம்ப கீழேயும் போவோம். அந்த இடத்த பேலன்ஸ் பண்ண முடியாமல் பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் எல்லாருமே இருப்பாங்க. நாங்களும் ரொம்ப வருஷமா ஒரு தேடுதல்லையே இருந்தோம். எனக்கு பேசிக்கலி வந்து கடவுள் மேலே ஒரு பக்தி இருக்கு, பட் கொடூரமான பக்தி எல்லாம் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப கொடுமையான பக்தி உள்ளவங்க. எங்கள் வீட்டில் சுற்றி சுற்றி விளக்கு வைப்பாங்க. எங்கள் வீட்டு அடையாளமே வந்து 10 விளக்கு வச்சிருக்கிற வீடுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். 3 நாள் பூஜையெல்லாம் நடக்கும் வருஷம் வருஷம். எல்லா கோயிலும் என் ஒய்ஃபுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாத கோயில் இருக்காது. டிரைவர் நீங்கள் ஆடி மாசம்னா let's say எல்லா அம்மன் கோயில் மேல்மருவத்தூர்லேருந்து சமயபுரத்துலேருந்து வெட்காளி அம்மன்லேருந்து இந்த பக்கம் பண்ணாரி எது கேட்டீங்கனாலும் போவாங்க. புரட்டாசி மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாள் கோயில் எந்த ஏரியா ஸ்ரீரங்கத்துலேருந்து எடுத்துக்கோங்க, எல்லா பக்கம் ரவுண்ட் அடிச்சிருவாங்க. இப்படியே அவங்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை விட்டுறது, நம்ம பிஸ்னஸ்க்கு தொந்தரவு பண்ணாமல் இருப்பாங்க, அவங்களுடைய ஒரு இன்ட்ரெஸ்ட்டு திருப்தியாக இருக்கட்டும்னு விட்டுட்டோம். pvh class first time வந்து இப்போ நான் இப்போ இருக்க பேசிட்டு இருக்க இந்த வீட்டில் வந்து நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு மூவ் ஆயிருந்தோம். வீடு நான் குழந்தைங்க இல்லைன்னு சொல்லி அவங்க வெளியே இருக்காங்க, தனியாக இருக்குன்னு சொல்லி மூவ் ஆன டயத்தில் இந்த வீடு காலியாக இருந்தப்போ ஒரு கிளாஸ் போட்டோம். பானுமதி அம்மா வந்தாங்க, கிளாஸ் எடுத்தாங்க. எனக்கு ஒன்று மட்டும் இருந்துச்சு, இந்த அஃபர்மேஷன் படித்தா எனக்குள்ள ஒரு திருப்தி. அது என்னன்னு தெரியாது, மேபி வந்து நம்ம நிறைய தப்பு பண்ணியிருந்தோமா முன்னாடி, அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறோமா அப்படின்னு. அடுத்த ஒரு கேள்வி இருந்துச்சு, நம்ம இந்த புக்கை பார்த்து படிச்சிட்டோம்னா அவன் என்னை மன்னிச்சிருவானா? அது ஒரு என்ன சொல்றது, மனிதனுடைய ஒரு சிந்தனை. அது நம்ம நிறைய புக்கு படிச்சுட்டு வந்தவங்க, அதனால அந்த மாதிரி ஒரு எல்லாமே இருந்துச்சு. ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில போயிட்டு இருக்கோம். அஃபர்மேஷன் படிக்கிறோம், படிக்கும்போது திருப்தியா இருக்குது. ஒரு 6 மாத காலங்கள் வந்து நாங்கள் pvh ஃபாலோ பண்றோம். அப்படின்னா நான் எப்படி எடுத்துக்குவேன்னா, நல்லதெல்லாம் நடந்துச்சுன்னா என்னோடது, பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து எதுவுமே சப்போர்ட் பண்ணல, இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பையர் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறவங்க ஒரு யூரோப்பில் இருக்கிற ஒரு பையர். சடனாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜீரோ பிஸ்னஸ் ஆயிடுச்சு. பிஸ்னஸ் காரணம் வந்து எனக்கு சப்ளை பண்ணுற சப்ளையர்ஸ்லாம் டிலே. ஸோ அவங்களுக்கு டயத்துக்கு எங்களால் கொடுக்க முடியல அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பர்ஃபார்ம் பண்ண முடியாது, பிஸ்னஸை ஸ்லோ பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு 80% பிஸ்னஸ் அவங்க கிட்ட வந்துட்டு இருந்துச்சு அப்போ. ஸோ திடீர்னு நின்றுச்சுன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பிஸ்னஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சா ஈஸியாக சமாளிக்க முடியும். திடீர்னு ஒரு பிஸ்னஸ் குறையுதுன்னா நம்மளால அதில் வந்து பெருசாக ஒன்றும் நம்ம முயற்சிகள் எல்லாமே வீணாக போகிற மாதிரியும் ஃபெடப் ஆகும்.
பையர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க இனிமேல் பார்சிலோனாக்குள்ளேயே பார்க்கக்கூடாது உங்களை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கோம் ஒரு சில இடத்துல. பிரச்சனைனா நம்ம வேணும்னு பண்ணல, ஒரு சில ஃபேக்ட்ரியில அவங்களோட தவிர்க்க முடியாத காரணத்தினால டிலே பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு போறது இன்னொரு அடுத்த மாசம் கூட்ஸ் போகும்போது அவங்களுடைய சேல்ஸ் எல்லாம் பாதிக்குதுன்னு வந்திருந்தது. சரி, திரும்ப நாங்கள் விடாம முயற்சி பண்றோம், 2-3 மாசமெல்லாம் பண்றோம். அப்ப இடையில இடையில அந்த பையருக்கும் அஃபர்மேஷன் போட்டு படிக்கிறோம். பானுமதி அம்மாட்ட கூப்பிட்டு கேட்குறோம், அவங்க டிவைன் பெயர் சொல்லுங்க, அஃபர்மேஷன் படிங்கன்னாங்க. பட் உண்மையை சொல்ல போனால் அந்த பீரியட்ல வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அது வந்து இவங்க சொல்றாங்க, சரி செஞ்சு பார்த்தா தான் என்னவோ செய்கிறோம், கூட இதையும் சேர்த்து செய்யலாமேன்னு படித்தோம். ஒரு மாசத்துக்கு அப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு மெயில் மெசேஜ் வந்துச்சு, நீங்க பார்சிலோனா வாங்க அப்படின்னு. ஆனா அது என்ன சொன்னாங்கன்னா, பெரிய எதிர்பார்ப்போட வராதீங்க, பார்சிலோனா வாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நாங்க கிளம்பி போறோம். போய் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கூட இருக்காரு. அவருக்கு pvh பற்றி எதுவுமே தெரியாது. நாங்கள் காரில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். 2 அஃபர்மேஷன் கையில் வச்சிருந்தேன். அவரோட சொல்கிறேன், இந்த இதுக்கு வந்து டிவைன் பெயர் சொல்லுங்கப்பா, பையர் பேரை போட்டுன்னு. அவர் என்னை ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நல்லா தான் வந்துட்டு இருந்தா இவ்வளோ நேரம், திடீர்னு ஒரு பேப்பரை கொடுத்து இதை படிச்சா உள்ள அவருக்கும் தெரியும், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பண்றங்காட்டி என்ன பிரச்சனைன்னு தெரியும். அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு, எப்பா இதை படிச்சா ஆர்டர் கொடுப்பாங்களா, என்ன பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு கேட்டாரு. நான் ஒன்றும் சொல்லலை, எனக்கும் என்னன்னு தெரியல, நான் இப்போதான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், சும்மா தான் உட்காந்துட்டு போறோம், இதை படிங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறோம். அவரு கொஞ்ச நேரம் படிச்சாரு. போய் அங்கே இறங்கணும். இறங்கினோடனே எங்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது வந்து யார் எங்களை ஒரு பையர் அப்படிங்கிறவ அங்கே வேலை செய்யற ஒரு ஆள், அந்த கம்பெனியோடைய ஓனர் வந்து நாங்கள் போய் நிற்கும் போது வந்து இறங்குறாரு கார்ல. 14 வருஷம் பழக்கம். அவர் பார்த்தோன்னா இந்த தப்பு நடந்ததுல அவருக்கு தெரியாது. ஏன்னா அது பெரிய கம்பெனி, 4000 பேர் வேலை செய்யறாங்க. அதனால நான் எவ்வளவு தப்பு பண்ணேன்னு அவருக்கு தெரியாது. என் கம்பெனி என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களோ தெரியாது. ஹாய் தினேஷ்னு கூப்பிட்டாரு. நேராக உள்ள போனால் அவர் ரூம்ல போய் உட்காந்துட்டோம். ஒரு மணி நேரம் கழிச்சு குமார்ஸ் பார்க்க வந்தோம். அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு வெளியே அப்படின்னா, பரவாயில்ல இங்கேயே வருவாங்கன்னு அப்படி அந்த பையர் அந்த ரூமுக்குள்ள வரும்போது முறைச்சிட்டே வரான். நான் உள்ள போய் உட்காந்தோன்னே எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டேன். பாருங்க, நாங்க வந்து பண்ணணும், 14 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து சம் டிஃபிகல்ட்டில எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றோம். அவர் ஓகே இதெல்லாம் நடக்கும், பட் இருந்தாலும் இதனால பாதிப்பு இருக்கு, இந்த பாதிப்பெல்லாம் வராமல் பார்த்துக்கங்கன்னு அவர் ஒரு பெரிய மனுஷனா பேசிட்டாரு. இவன் வந்தோடனே இது மாதிரி இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் கொடுத்தோம்னா நமக்கு நிறைய பிரச்சனையாகும்னு சொன்னோன்னா, அவர் 14 இயர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்டர்ஸ் கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய குவான்டிட்டி கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்க்கல அந்த குவான்டிட்டி, அதாவது ஒரு 2 லட்சத்துக்கு மேலேயான குவான்டிட்டி கையில் அப்போ எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் சீசனுக்கு பெரிய பெரிய இதை விட பெரிய நம்பர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. வெளியே வந்தோடனே நான் சொல்லலை, என் கூட இருந்தவர் சொன்னார், எப்பா அந்த பேப்பர் ஏதோ வேலை செய்யுதுப்பா அப்படின்னு. எங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லை. திரும்ப அன்னைக்கு இருந்து அவர் இன்னைக்கு வரைக்கும் pvh follow பண்றாரான்னு தெரியாது. பட் அவரோட ஃபோன்ல டிபி பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் ஃபோனுடைய ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து pvh உடைய சிம்பிள் தான் வச்சிருக்காரு.
கிளாஸ்க்கெல்லாம் கூப்பிட்டோம், பட் அவர் வரல. பட் ஸ்டில் வந்து அவர் ஏதோ ஒண்ணுனா வந்து அஃபர்மேஷன் எடுத்து படிக்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறாரு. இது ஒரு பெரிய மாற்றம் என்னோட வாழ்க்கையில. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்னோட வாழ்க்கையில வந்து சின்ன சின்ன என்ன சொல்றதுங்க, சிவா சார் இனிஷியலா சொல்லும் போதெல்லாம் வந்து நாம எதை சொன்னாலுமே வந்து கொஞ்சம் நம்ம அறிவாளிகள் அந்த மாதிரி சிந்திக்கிற ஒரு ஆள். அவங்கள விட நம்ம நிறைய புக் படிச்சிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம், நிறைய மொடாலிட்டி பார்த்துருக்கோம்னு. அப்புறம் சிவா சார் என்ன பண்ணுவார்னா ஃபாஸ்டா ஃபாஸ்டா பேசுவார். அதாவது ஒரு கிளாஸ் எடுத்தாருன்னா நமக்கு மற்றவங்க பேசும்போது கொஞ்சம் கிளியரா இருக்கும். அவர் மலேசியன் அந்த இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் ரொம்ப ஃபாஸ்டா பேசுவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எது பேசினாலும் ஒன்றும் இல்லை சார் போங்க அப்படின்றவாரு. ஸோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, நம்மெல்லாம் வந்து ஒரு உபச்சாரமா வந்தவங்க ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போய் தட்டுல காசு போட்டோம்னா நமக்கு மாலை போட்டு கும்பிட்ற மாதிரி ஒரு வாழ்க்கை நடைமுறைக்குள்ள இருந்தோம். போனா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, போனா பண்ணுவாங்க, காசு கொடுப்போம், இது நடக்கும். பட் இங்க ஃப்ரீ, இந்த ஃப்ரீ கிளாஸுக்கு வர்றது வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் விருப்பமே இல்லை. திரும்ப அந்த ஸ்பெயின்ல வந்து நான் அந்த மீட்டிங் முடிச்சுட்டு திரும்ப நேராக சென்னை வரோம். வந்து நேராக சிவா சார் கிளாஸ் அன்னைக்கு சென்னையில் நடக்குது. அந்த கிளாஸ்க்கு வந்து அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றேன். பட் ஸ்டில் சொல்ல போனால் அன்னைக்குமே எனக்கெல்லாம் வந்து முழு நம்பிக்கை இல்லை. காரணம் ஏன் சொல்றேன்னா, என்னை மாதிரி நிறைய பேர் இதுக்குள்ள இருப்பாங்க. இது படிச்சா ரெடி ஆயிருமா, இதை பண்ணா ரெடி ஆயிருமா, இந்த வாண்டை கையில வச்சிருந்தோம்னா ரெடி ஆயிருமான்லாம். பட் அன்னைக்கு ஒரு சில சூழல் வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சோன்னா, pvhனா நான் எப்படி எடுத்துட்டேன்னா, இது வந்து ஒரு வாழ்க்கை நடைமுறைன்னு வச்சுட்டேன். இது அஃபர்மேஷன் படிக்கிறது, வாண்ட் எடுத்து ஹீல் பண்றதுல ரெண்டாவது விஷயம். நீங்க அவர் சொல்றது என்னன்னா, மன்னிக்கும் தன்மையோடு இருக்கணும், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்க, நேச்சர் பீயிங்ஸை பிளஸ் பண்ணுங்க, முடிந்த வரைக்கும் யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, இதுதான் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி பரபரப்பான வாழ்க்கையில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் நல்லா பண்ணணும், நமக்கு பணம் வரணும், நம்ம மேலே போகணும், நம்ம மட்டுமே போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த பீரியட் ஆஃப் டைம்ல சென்னை வந்தப்ப சிவா சார் என்னை பார்த்து என்ன சொன்னார்னா, நீங்க ஒரு 7 பேத்துக்கு சாப்பாடு கொடுங்க, வாரம் வாரம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்குறதுன்னா வேற மாதிரி வச்சிருப்போம். நாங்க எப்பவுமே எங்க வீட்டுல கூட்டம் இருக்கும், சண்டேனா பெரிய கூட்டமே இருக்கும். சாப்பாடை பேக் பண்ணி எடுத்துட்டு போறோம். ஒரு லேடியை கொண்டு போய் எங்க திருப்பூர்ல இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தாண்டி அவினாசியில ஒரு வயசான அம்மா ஒரு மதியம் 2 மணி பசியில் நின்றுட்டு இருக்காங்க. சாப்பாடு கொடுக்குறோம். அந்த மாதிரி நார்மலா யாரு கொடுத்தாலுமே அவங்களும் வந்து சாப்பாட்டுக்கு வேண்டி வெயிட் பண்றவங்க தான். ரோட்டோரமா இருக்காங்க, அவங்கள ஆதரவு இல்லாம இருக்கிறாங்க. யாரு கொடுத்தாலும் வாங்கிக்கணும். அந்த மாதிரி கையெடுத்து கும்பிட்டு நீங்க நல்லா இருக்கணும், இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம், எனக்கு வேற ஒருத்தர் கொண்டு வராரு அப்படின்னாங்க. அது என்னை ரொம்ப ஒரு மாதிரி உருக்குலைய வச்சுது. ரீசன் பார்த்தீங்கன்னா, சோத்துக்கு இல்லாம நிக்கிற ஒரு ஆளு நம்ம கொடுத்தோன்னே உடனே வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில நிறைய பேர் இருப்பாங்க. பட் அது அப்படி இல்லை. திரும்ப சிவா சார் கால் பண்ணோம், ஏன் இப்படி இருக்குன்னா அவர் சிம்பிளா சொல்லிட்டாரு, உங்களோட கர்மா அப்படின்ட்டு. முன்னாடி என்ன பண்ணுனீங்க, எப்படி இருந்தீங்க, என்ன பண்ணுனீங்க ஒன்றும் தெரியாது. இது எல்லாம் வந்து நீங்க வந்து பட்டு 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 அடுத்த லெவலுக்கு போறதுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்கும் அப்படின்னாரு.
அந்த அன்னைக்கு அந்த ஒரு பேக்கெட் சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டரு கார் எடுத்துகிட்டு போனோம். ரீசன் பார்த்தீங்கன்னா அது புரியல ஏன் வந்து அவங்க வாங்கலை. கொடுக்கணும்னு நினச்சா என்னோட ஆஃபீஸ் முன்னாடி வச்சா எங்களுக்கு ஸ்டாஃப்ஸ்க்கே கொடுத்துடலாம், 200 வேணும் 300 வேணும்னாலும் கொடுத்துடலாம். பட் அவர் சொன்னது வந்து நீங்கள் யாருக்கு இல்லையோ, யார் ரோட்டோரமாக இருக்காங்களோ, யார் வந்து பிச்சை எடுக்கிறவங்க இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கவங்க, இவங்களுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணும்னாரு. இது அதுக்கப்புறம் என்னன்னா நாங்கள் ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸாக பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வாரமும் வந்து புதன்கிழமை எவ்வளோ சாப்பாடு செய்கிறாங்களோ வீட்டில், நாங்கள் என்ன அன்னைக்கு லஞ்ச் பண்ணுறோமோ அதை நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மீன் விட சொன்னார் பிஸ்னஸ்க்கு வேண்டி. அது ஏன்னு தெரியாது, பட் மீன் விட்டோம். நிறைய விஷயங்கள் வந்து ஏன் ஏன்னு கேள்வி கேட்டோம்னா இதில் ஒன்றும் தெரியல. சம்டைம்ஸ் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுவேன், இது வந்து அஜித் படம் மாதிரி, அந்த ஆட்டோவுக்கு கண்ணாடி திருப்பினாங்க நடந்த மாதிரி தான் எனக்கு பிஸ்னஸில் அங்கே மாறிச்சு. But I don't know why, I don't know what. இந்த கேள்விகள் நிறைய கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று சப்போர்ட் பண்ணுறாங்க. அது யாருன்னு தெரியாது. அவங்களுக்கு உருவம் இருக்கா உருவம் இல்லையா, நீங்கள் ஒரு நல்ல வேலைகள் செய்யும்போது உங்கள் பின்னாடி அவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது ஒரு திருப்தி கிடைக்குது. இப்போ எல்லா வீக்கும் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், மரங்கள் நட ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே எல்லாமே, திரும்ப மீன் விட்டுட்டு இருக்கோம். இந்த சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு வந்தோம். திருப்பூர்ல கிளாஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பும் வந்துச்சு. கிளாஸ் எடுத்தோம். பட் என்னுடைய வேற ஒரு சில ஷெட்யூல்னால வந்து ஒரு ஃபியூ வீக்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு நான் ட்ராப் ஆயிட்டேன். அதில் அதுக்கு மேலே என்னால் வந்து அந்த கிளாஸஸ் எடுக்க முடியல. ஸ்பெஷலி வந்து pvh நிறைய பேர்த்துக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, பிவிஹெச்குள்ளே வந்தோடனையும் நான் அஃபர்மேஷன் படித்தேன், நான் வாண்டு எடுத்தேன், வாண்டை சுற்றினேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னா நடக்காது. அப்படி இல்லை சாதாரணமாக நடக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம பார்க்காதது இல்லை, நம்ம கோயில்கள்ல இருந்து குருக்கள்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்து ஜோசிகாரர்லேருந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் திங் வந்து நாம கொஞ்சம் நம்மளை ரியலைஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் நம்மளை மாத்திக்கிறதுக்கு ரெடியா இருந்தா இன்னொருத்தர் நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. இதுதான் சிம்பிளான மாதிரி. யாருன்னு தெரியாது. நம்ம நிறைய விஷயம்னா எனக்கு பிரச்சனை, எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், இதுக்கு வேணும், அதுக்கு வேணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. பட் அந்த மாதிரி எல்லாம் பண்ணவே முடியாது. என் குடும்பத்துக்கு மட்டும் வாழணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து 4 செவத்துக்குள்ளதான் உட்கார்ந்துருக்க முடியும். அப்ப 4 செவத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கவங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் கிடைக்க போகுது. நம்ம பிஸ்னஸ் பண்றோம், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பிளஸ் பண்றோம். ஒரு சில சூழ்நிலை என்னன்னா ஆர்டர் கொடுக்கலன்னா திட்டுவோம், இத்தனை வருஷமா வேலை செஞ்சேன் அப்படின்னு. ஒருத்தர் வேலையை விட்டு போறான்னா திட்டுவோம், இவனை நல்லா வச்சிருந்தேன், ஆனா இவன் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிக்க மாட்டேங்கிறான், நம்ம சொன்னா கேட்கும். அப்பெல்லாம் என்னன்னா நமக்குள்ள ஒரு ஆணவம் எல்லாத்துக்குள்ளேயுமே அது இருக்கும், ஒரு ஆணவம், ஒரு ஈகோ, இதெல்லாம் பிரேக் ஆகிருக்கு. எப்போ பிரேக் ஆகுச்சுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ரியலைஸ் பண்றது என்னன்னா ஒரு லெவல்ல இருந்து கீழே இறங்கி போக ஆரம்பிச்சோம். அப்படி போக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னை பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா வெளியே தான் உட்காந்துருக்கணும்.
நான் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணாலும் பார்க்க முடியாதுன்னுவோம். ஏன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கும். அது முடியாதுங்கிறதுல அதே டே முடிஞ்சிருப்பேன். யார் வந்தாலும் சரி, எவ்வளோ நேரம்னாலும் உட்காந்து பார்த்து அவங்களோட பிரச்சனையை கிளியர் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பக்குவப்பட்டுட்டோம். ரெண்டாவது பிவிஹெச்சியா லைஃப் ஸ்டைல்னு சொன்னோன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு ரோல் மாடல் வச்சுருப்போம். அதாவது வந்து நல்லது நடந்தால் நான், கெட்டது நடந்தால் பக்கத்தில் இருக்கவங்க, இந்த கையை காமிச்சு கையை காமிச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ திருப்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது காரணம் நம்மகிட்ட என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கிறோம். நம்மளை கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாமான்னு பார்க்குறோம். எனக்கு ரொம்ப முன் கோபம் வரும், பயங்கரமாக திட்டுவேன், பயங்கரமாக கத்துவேன், இப்பவுமே இருக்கு. அதாவது வந்து நம்ம ஒன்றும் புத்தர் கிடையாது டக்குன்னு நம்மளை மாற்றிக்கிறதுக்கு. பட் ஆல்மோஸ்ட் 80%க்கு மேலே நான் என்னை மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது அதில். தென் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து சிவா சார் ஃபுட்டு கொடுக்க சொன்னது ஒன்று, தென் என்னோட பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது ஒன்று, then want and affirmation almost பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகள்னு சொல்லலாம். டெய்லி காலையில் என்ன பண்ணுவோனோ தெரியாது, அஃபர்மேஷன் படிச்சிருவேன். அது படித்தா எனக்கு என்ன நடக்கும்னா, மற்ற மாதிரி வந்து எனக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் பிரச்சனை எடுத்து படிக்கிற மாதிரிலாம் கிடையாது. காலையில் எனக்குள்ள ஒரு கமிட்மெண்ட், நான் அஃபர்மேஷன் படிக்கிறேன், நேற்றுக்கு நான் பண்ண எல்லா பிரச்சனைக்கும் நான் ஃபர்கிவ்னஸ் கேட்குறேன், இன்னைக்கு என்னோட பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு ப்ளஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளை அறிஞ்சோ அறியாமையோ தவறுகள் செஞ்சுட்டே தான் இருப்போம். யாருமே வந்து நான் மிஸ்டர் பர்ஃபெக்ட்ங்கிறது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு செய்யறது ஒன்று கரெக்டாக இருக்கிறது, உங்களுக்கு எதிர்த்த மாதிரி உட்கார்றவங்களுக்கு அது தப்பாக தான் இருக்கும். எல்லா விஷயமும் சொல்ல ஒரு சில விஷயங்கள் அவங்க பாதிக்கிற இடத்துல. ஸோ அந்த இடத்த வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா every day you should do affirmation. First நீங்கள் அஃபர்மேஷன் கேளுங்க. அடுத்து செய்வினை பேஜ் போட்டு நம்ம வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கா எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. அடிஷ்னல் வந்து பிஸ்னஸ்க்கு பிளஸ் பண்ணுங்க. பிஸ்னஸ்க்கு பிளஸ் பண்ணுங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ அந்த என்னோட பிஸ்னஸ் ரீஆக்டிவேட் ஆனது அந்த டிவைன் ஃபயர் படிச்சங்காட்டியங்கிறது எனக்கு அன்னைக்கு தெரியல, பட் லேட்டரான்னு தெரிய ஆரம்பிச்சுது. இது நடந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா 2017 எனக்கு நடந்தது. நான் ஜாயின் பண்றேன், பேசுகிறோம், அடுத்த மாதம் நான் ட்ரிப் போகிறேன், பார்த்துட்டு வரேன், இடையில பிரேக் ஆகுது, ஒரு 3 மாதம் பிரேக் ஆகுது, அதுக்கு அடுத்த மாதம் ட்ரிப் போகிறேன், திரும்ப வந்து பார்க்குறோம், நடக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுலேருந்து நாங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கோம். திரும்ப ஒரு சின்ன கமிட்மெண்ட் எடுத்து ஓகே நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலயே ஒரு கிளாஸ் பண்ணலாம், அந்த இடத்த கொஞ்சம் எனர்ஜைஸ் பண்ணலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திருப்பூர்ல வந்து ரெகுலராக கிளாஸஸ் போட்டுட்டு இருந்தோம். ஸ்டார்ட் பண்ணோம். என்னால் பெருசாக லாங் ரன் கொண்டு போக முடியல, எனக்கு வேற கொஞ்சம் கமிட்மெண்ட் இருந்தங்காட்டி இப்போ அவங்க விஜயா நடத்தி இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு. நேச்சர் பீயிங் சார் அடிக்கடி சொல்லுவார், நேச்சர் பீயிங்ஸை வந்து பிளஸ் பண்ணுங்க, நேச்சர் பீயிங்ஸை வந்து கிளியர் பண்ணுங்க, ஆற்றுல குப்பை போடாதீங்க, இதன் எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. நம்ம நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு ஒரு சிலர் சொன்ன விஷயத்துல இருந்து ஒரு சின்ன விஷயம், நம்ம எல்லாத்துக்கும் வந்து நல்லா இருக்கணும்னா என்ன வேணும்னு கேட்டால் எல்லாருமே பணம் வேணும்பாங்க. பணத்தை சாப்பிட முடியாது கண்டிப்பா. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து நமக்கு நல்ல சாப்பாடு வேணும், நல்ல தண்ணி வேணும், நல்ல காற்று வேணும். இது எல்லாமே வேணும் அப்படின்னா இயற்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் மரம் நடுறாங்க. நான் ஒரு சின்ன கமிட்மெண்ட் வச்சுருக்கேன். திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா வனத்துக்குள் திருப்பூர்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்காங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எத்தனை மில்லியன் மரங்கள் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தான். நான் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் எடுத்தாலுமே ஒரு 10 மரத்துக்கு அதுக்கு டொனேட் பண்ணிடுவோம். ஏன்னா என்னால் போய் உட்காந்து நட்ட முடியறதில்ல, இல்லை நமக்கு இட வசதி இல்லை, நம்ம அப்படி போக முடியலங்கும் போது நான் என்னுடைய ஒரு ட்ரிப்பு ஒரு பிஸ்னஸுக்கு போகிறேன்னா நமக்குனால முடிஞ்சதுன்னா ஒரு 10 மரத்தை நடுவோம். வார வாரம் நாங்கள் ஃபுட்டு கொடுக்கறது ஒரு சைடில் அது நடந்துட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட்டாக வச்சுட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது ஒன்று. இது வந்து ஒரு என்ன சொல்றதுங்க, அடிஷ்னல்ல வந்து நம்ம பண்றது. நம்ம என்னடா இயற்கைக்கு பண்ண நேட்டா ஒண்ணுமே தெரியாது. நல்லா சாப்பிட்டோம், நல்லா தூங்கணும், என் குழந்தையை பார்த்தோம், என் குழந்தையை படிக்க வச்சோம், போயிட்டே இருக்கும். ஆனா எல்லா ரோட்லையும் மரத்தை வெட்டி ரோட்டை போட்டாச்சு. நம்மளால முடிஞ்ச சின்ன விஷயம் எல்லாத்தையும் ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா, முடிந்த வரைக்கும் மரத்தை நடுறதுக்கு வாய்ப்பு இருந்தா பண்ணுங்க. இல்ல யாராச்சும் இடங்கள் இருந்தா, that means எங்களுடைய லிமிட்ல இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல யாராச்சும் இந்த இதுல இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இடம் இருக்குன்னா ஒரே ஒரு இது என்னன்னா பார்த்துக்கணும். மரத்தை வைக்கிறது மேட்டர்ல அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கு ஏதாவது சின்ன செலவு வந்தா கூட எங்க நம்ம டீம்ல இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஏதாச்சும் இருந்தாலுமே சொல்லுங்க. தயவு செஞ்சு மரங்கள் வைக்க பாருங்க, இயற்கையை பெஸ்ட் பண்ணுங்க, pvh use பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனையை நம்புங்க. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதுல ஹாஃப் ஹாஃபா இருந்தா, நான் அப்படிதான் இருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து நான் வரக்கு வந்து 12 to 18 months எனக்கு என்ன நான் இதுக்குள்ள கொண்டு வரக்கு ஆயிடுச்சு. கிளாஸ்க்கெல்லாம் வருவேன், ஆனா கிளாஸ்ல உட்காந்து கவனிக்க மாட்டேன். கவனிக்க மாட்டேன்ல, நம்ம எல்லாமே கொடுக்கறது அத்தனையும் படிச்சிருவேன், எல்லாத்தையும் பார்த்துருவேன், சார் சொல்றதெல்லாம் கேட்டுக்குவேன். திரும்ப அப்ளை பண்ணணுமானா நமக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு குட்டிச்சாத்தான், அது வந்து சீக்கிரமா வேலை செய்ய விடாது. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கும். இது இவங்க சொல்ற மாதிரி போயிடக்கூடாது, இவர் அப்படி சொல்லி கொடுத்தாருல, அந்த புக்ல அப்படி படிச்சோம்ல, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு நம்பிக்கையோட வாங்க, படிச்சு பாருங்க, ஏதாச்சும் ரிலீஃப் இருக்கான்னு பாருங்க. யார் இதை நல்லா கத்துருக்காங்களோ அவங்க கிட்ட கேளுங்க. நிறைய விஷயங்கள் எப்படி தப்பு நடக்குன்னா, எனக்கு ஒரு சூழ்நிலை நடந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சோலை பத்தின்னே சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஆரம்ப காலத்துல ஒரு சிலர் எங்களுக்கு சொன்னது. அப்போ இது பேய் பிசாசுங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு நாங்களே போயிட்டோம். நான் ரொம்ப லேட்டா எடுத்தது காரணம் அதுதான். பட் இது அது இல்லை, இது உண்மையிலுமே அது கிடையாது. இது ஒரு வாழ்க்கை நடைமுறை. என்னை பொறுத்தளவுக்கு what is பிவிஹெச்னு கேட்டா எப்படி நீ வாழணுங்கிறதுக்கு வந்து ஒரு நெறிமுறைகள் இதுல இருக்கு. இந்த இதை அப்ளை பண்ணி பாருங்க, பார்த்துட்டு உண்மையாலுமே நல்லா இருக்க முடியும். இது என்னுடைய ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸு.
நேச்சர் பீயிங்ஸை பிளஸ் பண்ண சொன்னது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற இன்னைக்கு சூழல்ல எதுவுமே இல்லை, நல்ல தண்ணி இல்லை. கிரவுண்டில் எடுத்தீங்கன்னா கலர் கலராக தண்ணி வருது, இப்பெல்லாம் உப்பு தண்ணி தான் வருது. நல்ல காற்று இருக்கான்னா நம்ம ஊர்ல பரவாயில்ல, பட் டெல்லியில நல்ல காற்று இல்லை. நம்மகிட்டயுமே பிரச்சனை நிறைய வந்துட்டு இருக்கு பொல்யூட்டடா. இது எல்லாமே மாற்றணும் அப்படின்னா தேவை வந்து இயற்கை. இயற்கைக்கு பிளஸ் பண்ணுங்க, இயற்கைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது என்னோட சின்ன experience. Thanks for the opportunity. Thank you.